இட்லிக்கும் தோசைக்கும் சூப்பர் சைட் டிஷ் பார்க்கலாமா? 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கடுகு தாளிச்சிருங்க, உளுத்தம் பருப்பு தாளிச்சிருங்க, சீரகம் போட்டுருங்க, கருவேப்பிலை போடுங்க, பச்சை மிளகா போடுங்க. 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, அதையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தக்காளியும் போட்டுருங்க. தக்காளியும் போட்டு உப்பை போட்டுட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலாத்தூள், சோம்புத்தூள். மிளகாத்தூளில் வந்து தனியாக மிக்ஸ் பண்ணியிருக்கு. நான் அப்படி தான் இது பண்ணுவேன். மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கும் என்னோடய இதில். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லியும் போட்டுருங்க. கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவில் வந்து தண்ணி போட்டு கரைச்சி அதையும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு குக்கரை மூடி 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டு ப்ரெஷர் இறங்கின பரப்பு திறந்து காரா பூந்தியை போடுங்க. காரா பூந்தியை போட்டு இட்லிக்கும் தோசைக்கும் சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.